வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனராசி நண்பர்களுக்கான இந்த 2024 நடக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை இன்றைய பதிவில் மீனராசி நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவாக நான் பார்க்க போகிறேங்க. இந்த 2024 ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய இந்த சனி வக்கர பெயர்ச்சி மீனராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி இப்போ சனி திசை நடந்துகிட்டு இருக்குது. சனி திசையில் ஆல்ரெடி என்ன செய்ய போகுதோ அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய அந்த காலத்தில் இந்த நகர்வுங்கிறது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு உண்டு. அது ஒரு சின்ன நகர்வு கூட ஒருத்தருடைய வாழ்க்கையை புரட்டி போடும் குணம் இருக்குது. அது நல்லபடியாகவும் இருக்கலாம் அல்லது கெட்டதாகவும் இருக்கலாம். சனி ஒருத்தரை தூக்கி வச்சு கொண்டாடுவார், அப்படி இல்லைன்னா தூக்கி போட்டு பாதாளத்தை கூட கொண்டு போயிடுவார். அந்த அளவுக்கு ஒரு சாதக பாதகம் நிறைந்த ஒரு கிரகமாக சனி கிரகம் பார்க்கப்படுதுங்க. அது என்ன வக்கர பயிற்சி அப்படின்னா, அவ்வப்போது சனி பகவான் முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றிட்டே இருப்பார். சில நேரங்களில் ராசியில் மாறுறதுக்கு பதிலாக நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வாருங்க. இப்படி சனி பகவான் பின்னோக்கி நகர்வதை சனி வக்கர பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். தற்போது கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. இவர் இந்த முறை வக்கர பயிற்சி அடைய போறாருங்க. கும்பத்தில் சனி பகவான் பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு போறாரு. இதனால் அது வக்கர பயிற்சின்னு சொல்லப்படுது. இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து வக்கர பயிற்சி அடைகிறாரு சனி பகவான். மேலும் அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி நடந்து அவிட்டம் நட்சத்திரத்தை போய் சேர்றாரு. சனி எந்த திசையில செல்றாரு, உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மை, ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறார் என்பதை வைத்து உங்கள் வாழ்க்கை மேலே போக போகுதா இல்லை இன்னுமே கீழே போக போகுதா அப்படின்னு பார்த்துடலாம். சனி பகவான் மூலம் வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது நிறைய பேர் இருக்கிறாங்க, வீழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது கோடான கோடி பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் தற்போது வக்கர பயிற்சி அடையிறது அப்படிங்கிறது பலன்கள் எப்படின்னு பார்த்துடலாம். நீங்கள் வண்டியில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்க, நைட் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி சனி திசை நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்த வக்கர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் நன்மையாக அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு நான் என்ன பாதகமாக இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பயக்க வேணாம். இது எல்லாமே சரி பண்ணக்கூடியது தான். இதுவுமே ஒரு 2.5 மாதத்துக்கு இருக்கும், ஒரு 140 நாள். அதுக்கப்புறம் இது மாறக்கூடிய நிலை தான். இது லைஃப் லாங் எந்த ஒரு நிகழ்வுமே எந்த ஒரு பயிற்சியுமே கிடையாது. அதனால் எதுக்குமே நான் பயக்க தேவையில்லை. பின்னாடி உங்களுக்கான வழிபாடு பரிகாரத்தையும் நான் சொல்கிறேன். நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது இந்த வக்கர பயிற்சின்னு ஒன்று நடந்துச்சா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு லைஃபு சூப்பராக போயிட்டுருக்கும். அதனால் நீங்கள் கவலையப்பட வேணாம். இதில் நம்ம கவனமாக இருக்கிறது என்னென்னா, போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு வண்டியில் போகிறோம், பைக்கில் போகிறோம், ஏன் நடந்தே போகிறோம், ஒரு வாக்கிங் போகிறோம், எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? நிலம் வாங்கும்போது நிலம் கரெக்டாக இருக்குதா, அப்படின்னு பார்த்துக்கணும். ஏதாச்சும் தகராறு இருக்கா, வில்லங்கம் இருக்கா, ஒரு ஈஸி போட்டு பார்த்துக்கிறது, இல்லைன்னா பெரிய கடன் வாங்காமல் அந்த நிலத்தை வாங்குறது, இதில் எல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். மகன் மற்றும் மகளுக்கு வரன் தேடிட்டு இருக்கிறீங்க, திருமணத்துக்கு தயாராகிறீங்க அப்படின்னா அது வந்து அந்த வரன் தேடுறதுல தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் இந்த சனி திசை காலத்தில் யார் எதை சொன்னாலும் ஒரு சுருக்குன்னு ஒரு கோபம் வரும், ஏதோ ஒரு தேவையில்லாமல் ஒரு டென்ஷன் உருவாகும். அதனால் குடும்ப உறவில் வந்து ஒரு சின்னதாக சிக்கல், மனச்சஞ்சலங்கள், எப்போ பாரு ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறது, எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, இதெல்லாமே நடக்கும். அதெல்லாம் பார்த்துக்கணும். வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படலாம். கேஸ்ட்ரிக் பிரச்சனை, அந்த அல்சர் பிரச்சனை, மலச்சிக்கல், உடலில் வந்து இந்த அரிப்பு வர்றது, தோல் சார்ந்த பிரச்சனை வர்றது, பிபி ரைஸ் ஆகிறது, தூக்கமின்மை, இதெல்லாமே வந்து வந்துட்டு போயிட்டுருக்கும். அதை வந்து சரியாக நாம் முறையான மருத்துவம், அதுவும் தொடர் மருத்துவம், தொடர்ந்து ஒரு நோய்க்கு நாம் மருந்து கொடுத்தோம்னா தான் சரியாகும். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு மருத்துவர் பார்க்குறோம், ஒரு வேளை மாத்திரை சாப்பிட்றோம், மருந்து சாப்பிட்றோம், விட்டுட்டு அது சரியாகலையேன்னு கவலைப்படக்கூடாது. அது சரியாக வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணி சரி பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆயிரும். சில பேர்த்துக்கு அது வராமையாக கூட போயிடும். அதனால் தொடர் மருத்துவம், தெளிவான மருத்துவம் எடுத்துக்கங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு அதிகரிக்கும். வக்கர பயிற்சியாக இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன மன சங்கடங்கள் இருந்தாலுமே விட்டு கொடுத்து பேச மாட்டேங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அந்த அளவுக்கு அன்பு அதிகமாக இருக்கும். நல்ல வரன் கிடைக்கும். வேலை சம்மந்தமாக நீங்கள் வெளியூர் போகிறீங்க அல்லது வெளி இடத்துக்கு உங்களுக்கு வேறு இடத்துக்கு இடமாற்றம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வோட சனி திசை நடந்தாலுமே அதான் எந்த அளவுக்கு சனி பகவானுக்கு நேர்மையாக உண்மையாக நீங்கள் உங்கள் தொழிலில் வந்து சுய ஒழுக்கத்தோடு நீங்கள் வேலை செய்கிறீங்களோ சனி பகவானுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வேணுங்கிறத கொடுப்பாரு. சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை. அவர் கொடுத்தாலும் எந்த கிரகங்களும் தடுக்க முடியாது, அவர் கெடுத்தாலும் எந்த கிரகங்களும் தடுக்க முடியாதுங்கிறனால சனி பகவான் அப்படிங்கிறவர் நீதிமான், நேர்மையானவர் சொல்கிறோம். அப்படிப்பட்டவர் உங்கள் ராசியில் இருக்கும்போது உங்கள் சனி திசை நடக்கக்கூடிய இந்த காலத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றிகளை குவிக்க முடியும்னா அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பார்த்துக்குங்க. போக்குவரத்து பயணங்களில் கொஞ்சம் கவனம் வேணும். குழந்தைகள் வந்து படிப்பு விஷயத்தில் கூடுதல் அக்கறையோடு இருக்கணும். அப்பம்மா பார்த்துக்கணும் எப்படி படிக்கிறாங்க. மீனராசி நண்பர்கள் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்க எப்படி படிக்கிறாங்க, டியூஷன் போகிறாங்களா, இல்லை எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுறாங்களா, நல்லா எழுதி பார்க்குறாங்களா, என்ன மார்க் வாங்குறாங்க, இது எல்லாமே பார்க்கணும். இல்லைன்னா விளையாட்டு விளையாட்டுன்னு படிப்பில் கோட்டை விட்டுருவாங்க. ஏன்னா அந்த 5 வருஷம் அந்த சனி திசை நடக்கிற காலத்தில் கொஞ்சம் சிந்தனையெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அப்படின்னால படிப்பில் வந்து கவனம்ங்கிறது அவசியம். பார்த்துக்குங்க, அக்கறையோடு பார்த்துக்குங்க, மிரட்டாதீங்க. முக்கியமாக திருமணமாகாத சகோதர சகோதரிகள் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக யோசித்து நீங்கள் செயல்படணும். இது செட் ஆகுமா அப்படிங்கிறத யோசிச்சுக்குங்க. இந்த வருடம் கொஞ்சம் உங்களுக்கு கடினமாகவும் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலுமே அடுத்தது நான் சொல்லக்கூடிய ஒரு சாதகமான பலன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாப்பி ஆயிடுவீங்க. எப்படின்னா ரொம்ப நாளாக ஒரு உடம்புல வியாதி இருக்குது, ஒரு சரியான மருத்துவம் இல்லை, மருந்து கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு அதை சரி பண்ணக்கூடிய மருத்துவரோ அதுக்கான மருந்துகளோ வந்து கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் ஆரோக்கியம் சீராக மாறுறதுக்கும் சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவார். இத்தனை காலமாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விடிவு காலம் வரும். அல்லது ஒரு சுப செலவுக்காக இல்லை தேவைக்காக ஒரு கடன் வாங்கியாவது அந்த தேவையை குறைச்சிட்டு அந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சொத்து தகராறு, பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை, சிக்கல், இது எல்லாமே வந்தாலுமே ஒரு சுமூகமான நியாயம் நடத்தி ஒரு நியாயம் பேசி உங்களை எல்லாம் வந்து அமைதிப்படுத்துறதுக்கு ஊருக்குள்ள ஒரு பெரிய மனுஷர் வந்து உங்களை சரி பண்ணி விடுவார். பண தேவை அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். சுப செலவு இருந்தாலுமே ஒரு ரெண்டு காசு வீட்லேயோ கையிலையோ இருந்தால் தான் ஒரு தைரியம் இருக்கும். அக்கௌண்ட்லேயும் காசு இல்லை, வீட்லேயும் காசு இல்லை, பாக்கெட்லேயும் காசு இல்லைன்னா அது ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் செலவாயிட்டாதான் இருக்கும். அதாவது இப்போ வெளிநாடு போகிற வாய்ப்பு இருக்கும். ஆனால் வந்துட்டு பணத்தினால தடைபடுமோன்னு பயமாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக தான் இருக்கும். உடம்புக்குள்ளே ஏதாவது வந்துருச்சோன்னு ஒரு பயம் இருக்கும். குடும்பத்தில் எத்தனை நாள் இருந்த இந்த மனஸ்தாபங்கள், ஒரு சண்டை சச்சரவு, இந்த மனச்சலிப்பு, இது எல்லாமே வந்துட்டு சரியாகக்கூடிய காலமாக இனி வரும் காலங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இப்போ மே மாதத்தில் நடந்த அந்த குரு பெயர்ச்சிங்கிறது ரிஷபத்துக்கு 2ஆம் இடத்துக்கு போன குரு பெண்களுக்கான ஒரு குரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை, ஒரு நகைக்கடை வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே, அல்லது துணிக்கடை வச்சுருக்கீங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறீங்க, அல்லது நீங்கள் ஒரு டெய்லரிங் இருக்கீங்க, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பெண்களுக்கு இது வந்து ஒரு அற்புதமான காலமாக இனி ஒரு காலங்கள் இருக்கும். அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்குமே சூப்பராக இருக்கும். அதனால் பெண்கள் நீங்கள் சம்பாதிக்கிறது எப்படி சேமிக்கிறது, சுப செலவை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பிளான் பண்ணி பண்ணுங்கள். தயவு செஞ்சு வீண் செலவுகள் பண்ணாதீங்க. நீங்கள் சம்பாதிக்கிறதுல ஒரு குறிப்பிட்ட தொகையாவது மிச்சம் பண்ணி ஒரு சேமிப்புக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன வழியோ அதை தயவு செய்து யோசிங்க. ஆனால் வரக்கூடிய காலங்கள் சனி திசை நடந்துட்டு இருக்கக்கூடிய காலங்கள் சுப செலவு இருந்தாலுமே செலவு பண்ண கையில் காசு வேணும் இல்லையா? ஸோ அதனால் அதை மட்டும் பார்த்துக்குங்க. இந்த சனி வக்கர பயிற்சி பொறுத்த வரைக்கும் மீனராசி நண்பர்களுக்கு சாதகமான பலன்னே சொல்லலாம். ஸோ அதே கவனமாக கையாளுங்க. கவனமாக அந்த காலத்தை எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா சூப்பராக இதுவும் வந்து இந்த சனி வக்கர பயிற்சியுமே வந்து உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு பயிற்சியாக கண்டிப்பாக மீனராசி நண்பர்களுக்கு இதை நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. இந்த சனி வக்கர பயிற்சியை இன்னுமே சிறப்பான பயிற்சியாக மாற்றிக்க முடியுமானா சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் காகத்துக்கு சாதம் வைக்கிறது, இந்த 3 நிகழ்வுகளையும் வந்து சரியாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் நீங்கி வாழ்க்கை மென்மேலும் உயர்றதுக்கு இந்த வழிபாடு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். பரிகாரம்னு பார்த்தா உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் நீங்கள் உணவு தானம் கொடுங்க. ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு பலன் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்கள் சுய ஜாதகம் தான் நிச்சயமாக பேசுவதனால அதை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு மீனராசி நண்பர்களுக்கான ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் லைஃப் எப்படி சனி திசைக்கு அப்புறம் போயிட்டுருக்கு, இந்த காலம் எப்படி இருக்குது, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அவசியம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை, சும்மா ஜஸ்ட் வீடியோ மட்டும் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிற நண்பர்கள் அவசியம் எங்களுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.